அன்பான சகோதர சகோதரியே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பார்த்திங்கன்னா, நன்மை செய்தும் வேதனை, நன்மை செய்தும் வேதனை அடைவோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அநேக சகோதரர்களுக்குள்ள சகோதரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருவர் மீது இரக்கப்பட்டு நன்மை செய்திருப்பாங்க. அந்த நன்மை பார்த்தீங்கன்னா உள்ளாகவே அநேகருக்கு தெரியும் அவங்க செய்த நன்மை தான். ஆனால் அந்த நன்மை பெற்றுக்கொண்டவர்கள் என்னவென்று பார்த்தீங்கன்னா நம்மீது தீமையான பழியை சுமத்துவார்கள். நீங்கள் அதை செய்ததுனால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறேன். வார்த்தையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். நம்ம என்ன செய்தோம்? ஆண்டவர் இடத்துல ஜெபத்தில் கேட்போம், ஆண்டவரே நான் செய்தது நன்மை தானே, ஏன் இப்படி எனக்கு ஒரு அவசெயல், என்னை சுற்றி இப்படி ஒரு பாவமான ஒரு கூட்டமாக எழும்பிட்டார்களே, ஆனால் நான் உமக்கு முன்பாகவே உமக்கு அறியும், நீர் அறிவீர், நான் செய்தது பாவம் அல்ல, நன்மைக்காக தான் செய்தேன் என்று. ஆனால் எனக்கு இப்படி ஒரு அவமானமும் ஒரு துன்பமும், எல்லாரும் என்னை சுற்றி இருக்கிற என்னை நேசித்தவங்க எல்லாமே என்னை வெறுக்கிறாங்களே, நான் அப்படி என்ன காரியம் நல்லது தானே செய்தேன். நீங்கள் உள்ளான இருதயத்தையும் இருதயத்தையும் ஆராய்ந்து அறிந்தவர் அல்லவா? அப்போ ஏன் இந்த காரியம் எனக்கு நடந்தது, எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதை குறித்து நாம் வெளியே சொல்லிக்க மாட்டோம், ஆனால் ஆண்டவரிடத்தில் நம்ம முறையிடுவோம். ஏன்னா நமக்கு மனசுபடி, நம்முடைய மனசாட்சியின்படி நம்ம செய்தது 100க்கு 100 நன்மையான காரியம்தான். நாம் செய்யும்போது அநேகர் அதை வரவேற்றவங்க தான். இப்பவும் சொல்கிற அந்த நன்மையை பெற்று கொண்டவர்கள் சொல்லுவார்கள், இன்னைக்கு இந்த காரியத்துக்கு முழு காரணமே உங்களால் தான் நான் இந்த கஷ்டத்தை அடைகிறேன்னும் போது ரொம்ப மனவேதனை அடைவோம். அப்படிப்பட்ட சகோதரனும் சகோதரிகளும் சந்தோஷப்பட வேண்டியிருக்கும். காரியம் என்னவென்றால், வேதம் நாம் எப்படி உள்ள பாக்கியவான்களாக இருக்கிறோன்னு பாருங்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20வது வசனமும் 21ஆம் வசனமும் இங்கே சொல்லப்படுற காரியம், நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு?
நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். எவ்வளோ ஒரு விசேஷமான காரியம் பாருங்க. நாம் நன்மை செய்ததுனால நாம் மனசால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறம்போது அங்கே என்ன சொல்ல வர வார்த்தைன்னா, 21ஆம் வசனத்தை, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடி சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். பாருங்க, அப்போ நாம் எப்படிப்பட்டவங்க? அடையாளம் நமக்கு எங்கேருந்து ஒரு அடையாளம்? யாருக்கு நன்மையை செய்ததனால் அதனுடைய பலனாக நாம் அடைகிற வேதனைக்கு தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்குமோ? நம்ம அழைக்கப்பட்டிருக்க அழைப்பே அதற்கு தான். இன்று ஒரு பாவம் அறியாத கிறிஸ்து பாவத்தை சுமந்தார். நமக்கு போதித்த போதனைப்படியும் தேவனும் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினவுடைய காரியமும் ரட்சிக்கப்படுகிற எல்லாமே தன் முதற் பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நடந்து வந்த சுவடின்படிதான். எல்லாரும் அதை பற்றி கொண்டு அதன்படியே வர வேண்டும் என்றுதான் தேவனுடைய காரியம் சித்தமுமாயிருந்தது. இப்போ யோசித்து பாருங்கள், இந்த மனுஷன் உங்களை தூஷிக்கிறான், உங்களை வேதனைப்படுத்துகிறான், குற்றம் சுமத்துகிறான் என்று நீங்கள் அதனை குறித்து வேதனை எண்ணாமல் நீங்கள் பரலோகத்தில் குறிக்கப்பட்டவர்கள் என்பது பாருங்க. ஏனென்றால் உலகம் நன்மையை பெற்றுக்கொண்டு அது திரும்ப கொடுப்பது நமக்கு தீமையை தான். ஆனால் நம் தேவன் எப்படி என்றால் தீமையை பெற்றுக்கொண்டு நன்மையை செய்பவர். அதனால் சகோதரிங்க சகோதரர்களுக்கு அநேகருக்கு இந்த காரியம் சம்பவம் நடந்திருக்கும்.
அதனால் வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. இது அநேக வருடங்கள் நம்மளை விட்டு நீங்காமலே இருக்கும். அப்படிப்பட்ட சகோதர சகோதரிக்காக இன்றைக்கி உங்களுக்கு ஆவியானவர் வெளிப்படுத்துகிற இந்த காரியம் சந்தோஷப்படுங்க. காரியம் என்னென்றால், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டது பரலோகத்தில் இயேசு கிறிஸ்துடைய அடிசுவடின்படி நடக்கிறவர்கள். அதுக்காக நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் உங்களுடைய மன துக்கத்துக்கு வேண்டி பரிசுத்தாவியானவர் வெளிப்படுத்தும் இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய ஒருவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.